ஒரு நாள் தேவன் ஆபிரகாமின் விசுவாசத்தை சோதிக்க முடிவு செய்தார். ஆபிரகாமே என்று தேவன் அழைத்தார். ஆமாம் ஆண்டவரே என்று ஆபிரகாம் பதிலளித்தார். உன் ஒரே மகன் ஈசாக்கை நீ மிகவும் நேசிக்கிறாய். அவனை மோரியா தேசத்திற்கு அழைத்துச் சென்று நான் காண்பிக்கும் மலையில் ஹோம பலியாக அர்ப்பணிக்க வேண்டும். ஆபிரகாம் ஆச்சரியப்பட்டாலும் தேவனை முழுமையாக நம்பினார். மறுநாள் காலையிலேயே அவர் தன் மகன் ஈசாக்குடன் பயணமானார். மூன்று நாட்கள் நடந்த பின் அவர்கள் மோரியா மலைக்கு அருகில் வந்தார்கள். நீங்கள் கழுதையுடன் இங்கே இருங்கள், நாங்கள் வணங்கிக் கொண்டு திரும்புவோம் என்று ஆபிரகாம் தன் வேலைக்காரர்களிடம் கூறினார். ஈசாக்கு மரக்கட்டைகளை எடுத்துக்கொண்டு மலை மீது ஏறினார். செல்லும் வழியில் அவர் தந்தையிடம் கேட்டார், அப்பா, எரிக்கிற விறகும் மரக்கட்டைகளும் இருக்கின்றன, ஆனால் பலியாக பயன்படுத்தும் ஆட்டுக்குட்டி எங்கே? தேவன் ஆட்டுக்குட்டியை ஏற்பாடு செய்வார் என்று ஆபிரகாம் பதிலளித்தார். மலையின் உச்சியில் அவர்கள் பலிபீடத்தை அமைத்தனர். ஆபிரகாம் ஈசாக்கை கட்டி பலிபீடத்தின் மீது வைத்தார். தன் கத்தியை எடுத்து உயர்த்தின போது ஆகாசத்திலிருந்து ஒரு தேவதூதன் அழைத்தார், ஆபிரகாமே, ஆபிரகாமே, சிறுவன் மீது கை வைக்காதே, நீ தேவனை விசுவாசிக்கிறதை நான் அறிவேன். அதே நேரத்தில் ஆபிரகாம் அருகிலுள்ள புதரில் ஒரு ஆட்டுக்குட்டி சிக்கியிருப்பதை கவனித்தார். அதனை எடுத்துக்கொண்டு பலியாக செலுத்தினார். அப்போது தேவன் கூறினார், நீ என்னை விசுவாசித்தபடியால் உன்னை பெரிதாக ஆசீர்வதிக்கிறேன். உன் சந்ததிகள் விண்மீன்களைப் போல பெருகும். ஆபிரகாம் மகிழ்ச்சியுடன் ஈசாக்குடன் திரும்பினார். தேவன் எப்போதும் விசுவாசிகளுக்கு வழியை ஏற்பாடு செய்வார் என்பதில் அவர் உறுதியாக நம்பினார். நெருக்கமான நேரங்களில் கூட தேவன் நம்மை நடத்துவார்.